விஷயம் நான் படிச்சேன். என்ன அப்படின்னா, நம்ம ஆசைப்படும்போது நெறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில கிடைச்சிருக்காது. உதாரணமா சின்ன வயசுல வந்து ரிமோட் காருக்கு ஆசைப்பட்டுருப்போம். நெறைய டாய்ஸுக்கு ஆசைப்பட்டுருப்போம். நான் வந்து பிசினஸ் கேமுக்கு ஆசைப்பட்டுருப்பேன். எங்க அக்கா ஒருத்தவங்க அது வச்சிருப்பாங்க. அதுக்கு நான் ஆசைப்பட்டுருக்கேன். அப்புறம் அவங்க கிட்ட ஒரு பொம்மை இருக்கும். ஒரு பெரிய பொம்மை. அந்த பொம்மைக்கு ஆசைப்பட்டுருக்கேன். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்குலாம் ஆசைப்பட்டுருக்கேன். ஆனா அது அப்ப எனக்கு கிடைச்சது கிடையாது. அது நமக்கு கிடைக்கும், நம்மளால அத வாங்கி பயன்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வரும்போது, அந்த பொருள் மேல இருக்கக்கூடிய ஆசை வந்து நமக்கு விட்டே போயிடும். இதுதான் வந்து <laughs> ரொம்ப ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ என்னென்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில கிடைக்குதோ, அந்த விஷயங்கள நம்ம சந்தோஷமா எடுத்துக்க பழகிட்டோம்னாவே வாழ்க்கை அழகா இருக்கும். கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக டிசப்பாயின்ட்மென்ட் ஆகவும் வேண்டாம். கிடைச்சது அப்படிங்கிறதுக்காக ஆடவும் வேண்டாம். என்னைக்குமே தலக்கணம் ஒரு மனுஷன அழிக்கக்கூடியது. ஸோ தலக்கணம் இருக்க வேண்டாம். நமக்கு என்ன கிடைச்சதோ அதுல மனநிறைவோட நம்ம கடந்து செல்லும் பொழுது, இந்த இயற்கையும், இந்த பிரபஞ்சமும் நமக்கு நெறைய நெறைய குடுக்கறதுக்கு வந்துகிட்டே இருக்கும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்த மீறியும் மறுபடியும் நமக்கு வந்து ஒரு ஹெல்ப் வந்து நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அத ஃபாலோ பண்ணாவே போதும். ஸோ நமக்கு ஆசைப்பட்டது, ஆசைப்பட்ட நேரத்துல கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக வருத்தப்பட வேண்டாம். கிடைக்கக்கூடிய விஷயங்கள நெனைச்சு சந்தோஷப்பட்டு வாழ்க்கைய மகிழ்வோட கடந்து செல்வோம். நன்றி.